Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் நம்மளுக்கு தெரியும் ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி பிரிஞ்சிருக்காங்களா. ஓபிஎஸ் அணி எம்எல்ஏட்ட யாருமே வந்து அதிமுகவினர் பேசவே இல்லை இவ்வளோ நாளாக. ஆனால் இப்போ சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதிமுக எல்லாம் சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே வைத்தியலிங்கம் ஐயப்பன்ட்டு பேசுகிறத பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி. ஒரு சில பேர் மட்டும் பேசலை. பட் அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட்ட பேச்சுவார்த்தை சகஜமாக நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் நடக்காது எப்படி திடீர்னு இப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து இந்த நம்பிக்கையில தீர்மானம் சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வந்தாங்கல்ல, அதில் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்ற தேர்தலும் வரப்போது ஓபிஎஸ்ட்ட பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் பேசுகிற பார்த்து திமுகவுக்கே அதிர்ச்சி. என்னப்பா எல்லாருமே ஒன்றிணைஞ்சிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருமே சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் ஐயப்பன்ட்டனா எல்லா எம்எல்ஏக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு முடிவுக்கு வரப்போகிறதா சொல்லிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காமிச்சாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் பேசக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடாக இருந்த அதிமுக திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியை சேர்ந்தவங்க பேசுகிறாங்கன்னா அப்போ எடப்பாடியோட அனுமதியோட தான் பேசுகிறாங்கன்ற ஒரு எல்லாருக்குமே டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஒன்றிணைந்து அதிமுக உருவாயிருச்சோன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.